Hi, good morning. இன்றைக்கி ஒரு மினி vlog பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ராவல் vlog தான். ஸோ கிட்ஸுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 2 டேஸ்க்கு அப்புறம் ஊருக்கு கிளம்புறதா பிளான் இருந்துச்சு. பஸ் டிக்கெட்ஸ் எல்லாம் ஃபுல்லானனால உடனே கிளம்பணும்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு பயங்கர கோல்டு காஃப் இருந்தது. கிளம்ப முடியாத சுச்சுவேஷன் தான். பட் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால உடனே கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. கிட்ஸுக்கு வந்து ஊருக்கு கிளம்புற டைமில் வந்து ரைஸ் இதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா ட்ராவல் பண்ணுற டைமில் ஓவராக ஹெவியாக சாப்பிடவும் மாட்டாங்க நைட் டைமில். ஸோ 4:30 போல் அவங்களுக்கு ஒரே தான் லஞ்சாக கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பன்னீர் பட்டர் மசாலா, அதுக்கப்புறம் ரோட்டி தான் பண்ணேன். ஸோ சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே 4:30 கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எல்லாமே பேக்கிங் ஒர்க் தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து நான் எப்போவுமே நியூ இயர் அன்றைக்கி தான் மாலை போடுவேன். எல்லா வருஷ பிறப்புக்கும் அன்றைக்கி தான் நான் மாலை போடுவேன். ஸோ நான் என்னோடய திங்ஸ் எல்லாத்தையும் நான் பேக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கேப் புக் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். போகிறப்பயே பயங்கர டிராஃபிக்கு, கண்டிப்பாக லேட்டாக தான் போகணும்னு நினச்சேன். அதே மாதிரி லேட்டாக தான் போய் இறக்கி விட்டாங்க. ஸோ ட்ராவல்ஸ் போயிட்டு அங்கே ஹாஃப் அன் ஹவர் பஸ் லேட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் போன பஸ் லாஸ்ட் டைம் போனதை விட இந்த டைம் நல்லாவே இருந்தது. அது மட்டும் இல்லை, 5:30க்கெலாம் திண்டுக்கல் ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் 6:30க்கு மேலே எங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் தான் கிடச்சிருந்துச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு. ஸோ கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போயாச்சு. அங்கே போய் பார்த்தா அம்மா வந்து ஃபுல்லாக ஹெவி ஃபுட்டாக தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்பொங்கல், உளுந்த வடை, கிட்ஸ் வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க, தோசை எல்லாமே. 11:30க்கு மேலே அம்மா வந்து ஸ்வீட் கார்ன், அதாவது பட்டர் போட்டு கிட்ஸுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த பெப்பர் சிக்கன் சொல்கிறேன், வெந்தய சிக்கன், ஜீரா சிக்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து மேக்ஸிமம் அதிகமாக யாரும் ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ சிஸ்டர் தான் அந்த ரெசிபியும் பண்ணாங்க. இந்த ரெசிபிலாம் நான் சாப்பிட்டு ஒரு 2 இயர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமேல் வந்து அம்மா வந்து கெண்டை மீன் குழம்பு தான் வச்சாங்க. இந்த சைடு அதிகமாக இந்த மீன் தான் கிடைக்கும். ஸோ எல்லாருமே 3 பேருமே வந்திருக்கனால மொத்தமாக அம்மாவுக்கு சமைக்கிற வேலை இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அம்மா வந்து கிட்ஸுக்காக சிக்கன் பண்ணியிருந்தாங்க, மற்றவங்க எல்லாத்துக்காகவும் மீன் குழம்பு ரெசிபிலாம் பண்ணியிருந்தாங்க. அம்மா வீட்டுக்கு போனாலே ரொம்ப ஹெவியாக தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.